பிரபலமான ஒரு ரவுடின்னு சொல்லி நினைக்கலாம். அந்த பிரபலமான ரவுடி 10 கொலை வழக்கு அவன் மேலே இருக்குன்னு சொல்லலாம். பட் அந்த நபர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவன் சிறைக்கு வந்தது பார்த்திங்கன்னா ஒரு யதார்த்தமாக இருக்கும். இந்த ரவுடிஸில் பார்த்தீங்கன்னா நம்பர் 1 கேட்டகரியிலையும் இருக்காப்புல. யார் குரங்கு குமார்னா யாருன்னா கேட்டால் தெரியும். chengalpattu சைடில் வந்து இன்றைக்கி கூட நீங்கள் கேட்டிங்கன்னா அவ்வளோ ஃபேமஸான நபர் அவர். குரங்கு குமார் என்ன பண்ணோம், சரி ஜெயிலில் போட்டாங்க, சின்ன பசங்க ஏதோ நடந்துச்சு அப்படின்னு விடலை, தான் தம்பியை கொண்டவங்களும் பழி வாங்கணும் அப்படின்ற ஒரு ரவுடி இல்லையா, ரவுடிக்கே உண்டான எப்பவுமே அந்த ஒரு யதார்த்த குணம் ஒன்று. அப்போ அதேமாதிரி ஒரு 4 வருஷம் கழித்து அவங்க வெளியே வராங்க. வெளியே வரும்போது என்ன பண்ணுறாங்க, இப்போ இந்த சிறைக்குள்ள கூட கிடைச்ச நட்பு இதெல்லாம் ஏற்படுத்திக்கிட்டு குரங்கு குமார்ன்ற மிக பிரபலமான ரவுடியை வந்து கொண்டு வர்றாங்க. எங்கே ஆரம்பிக்குது பாருங்கள், விளையாட்டில் ஆரம்பித்தது கடைசியாக ஒரு மிகப்பெரிய ரவுடியை வந்து கொண்டு வர்றாங்க. இப்போ ravi prakash அங்கே ஒரு ஆளாக வர்றார். அவரும் அதேமாதிரி நகர்மன்ற தலைவர் ஆகிறாரு.
அதாவது இந்த லேபிள் அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த லேபிள் எடுத்துக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அப்போ அங்கே ஒரு நகர்மன்ற தலைவர் ஆகிறாப்புல. அவரும் குரங்கு குமார் மாரியே ஒரு நிலைக்கு உருவாகும் போது மறுபடியும் அவர் கொல்லப்படுறார். காவல்துறை வைக்கக்கூடிய இது என்ன, முதல்ல மீறி அவன் இருந்தாலும் கூட்டு போய் பொய் கேஸாக போட்டுகிட்டே இருப்பாங்க. திருடிட்டான், கத்தியை காட்டிட்டான், அவங்ககிட்ட பறிச்சிட்டான், இவனை மிரட்டினான், அவனை இது வந்து காவல்துறை ரொட்டீனாக பண்ணும். இந்த பிரபல ரவுடி பிரபல ரவுடின்னு சொல்லக்கூடிய அத்தனை பேர் நான் என்னுடைய பார்வையில் காவல்துறை தான் உருவாக்குறதே தவிர அவங்களா உருவாக்குறது இல்லை பிரபல ரவுடியாக.
ஜெயிலில் இருந்து தண்டிக்கப்பட்ட நபர் வந்து மீண்டும் குற்ற செயலில் ஈடுபடுவதால் தானே காவல்துறை வந்து அது மாதிரி விசாரிக்குது, இல்லைன்னா விசாரிக்க மாட்டாங்களே.
அதாங்க சிறைத்துறையோ காவல்துறையோ என்கவுண்டர் என்பது எனக்கு நல்லா தெரியும். ரூமில் வச்சு சுட்டு போட்டுட்டு வண்டியில் தூக்கி போய் போட்டு எங்கன்னா வழியில் வந்து தள்ளி விட்டு போயிட்டே இருப்பானுங்க. இதுதான் என்கவுண்டர். இந்த இடத்துல ஒரு கட்டு, இல்லைன்னா இந்த இடத்துல ஒரு கட்டு. நீங்கள் பத்திரிகையாளர் தானே, என்றைக்காவது அந்த கட்டை பிரித்து ஒரு ஃபோட்டோ எடுக்கணும்னு சொல்லி போங்க பார்க்கலாம். ஏன்னா அது ஒரு செட்டிங் கட்டு தான் அது.
cube tamil நேயர்களுக்கு வணக்கம். இது நையப்புடை நிகழ்ச்சி. நான் உங்கள் சங்கீத்வன். நம்ம சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மரியாதைக்குரிய இந்திய தேசிய லீக் கட்சியினுடைய மாநில தலைவர் திரு tada rahim அவர்கள். வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வாழ்த்துக்கள், ரொம்ப நல்லா இருக்கேன்.
நீண்ட நாள் சிறைவாசம் வந்து அனுபவித்தவர் நீங்கள். அதிலும் குறிப்பாக மக்களுக்காக போராடி ஒரு மக்கள் போராட்டத்தை முன்னெடுத்ததன் காரணமாக ஒரு பல ஆண்டு காலம் கிட்டத்தட்ட பாதி வாழ்க்கையே வந்து மக்களுக்காக சிறையிலே கழிச்சிட்டிங்க. இதுதான் யதார்த்தமான ஒரு உண்மை. ஆனால் நீங்கள் ஜெயிலில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேரை வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒரு சாதாரண வழக்குக்காக உள்ளே போயிட்டு தன்னுடைய வாழ்க்கையை தொலைச்சவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அப்படி பார்த்த மனிதர்களில் இந்த ஒரு கேஸுக்கு இவ்வளோ நாள் இந்த பையனை இருக்க வச்சு ஒரு டோட்டலாக திசையை மாற்றிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு யாராவது நினச்சது உண்டா?
இல்லை, நிறைய அதேமாரி நிகழ்வுகள் வந்து நிறைய இருக்குது. இப்போ நீங்கள் ஒரு சாதாரண ஒரு ரவுடியை எடுத்துங்க. நீங்கள் இன்றைக்கி வந்து நீங்கள் நினைக்கலாம் பிரபலமான ஒரு ரவுடின்னு சொல்லி நினைக்கலாம். அந்த பிரபலமான ரவுடி 10 கொலை வழக்கு அவன் மேலே இருக்குதுன்னு சொல்லலாம். ஒரு 25 30 வழிப்பறி கொள்ளைகள் இருக்குதுன்னு சொல்லிக்கலாம், இன்றைக்கி சொல்லிக்கலாம். பட் அந்த நபர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவன் சிறைக்கு வந்தது பார்த்திங்கன்னா ஒரு யதார்த்தமாக இருக்கும். இப்போ இது ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் உதாரணம் சொல்ல பாருங்க. chengalpattu ல வந்து குரங்கு குமார்னு மிக பிரபலமான ஒரு ரவுடி. அந்த குரங்கு குமாருடைய தம்பி ஒருத்தர் இருக்காப்புல. அப்போ குரங்குகுமார் ரவுடின்றதை மீறி அதிமுகவினுடைய நிர்வாகியாக இருக்காப்புல. ப்ளஸ்ஸு அங்கே அந்த நகராட்சியுடைய தலைவராகவும் நகர்மன்ற தலைவராகவும் இருக்காப்புல, அதிகாரம் இருக்க பொறுப்பில் இருக்கார்.
ஒரு அதிகாரமிக்க பொறுப்பில்
ஆனால் ரவுடிஸில் பார்த்தீங்கன்னா நம்பர் 1 கேட்டகரியிலையும் இருக்காப்புல. யார் குரங்குகுமார்னா யாருன்னா கேட்டால் தெரியும். chengalpattu சைடில் வந்து இன்றைக்கி கூட நீங்கள் கேட்டிங்கன்னா அவ்வளோ ஃபேமஸான நபர் அவர். அப்போ அவங்க தம்பி வந்து கல்லூரியில் படிக்கிறாங்க, ஸ்கூலில் படிக்கிறாங்க. அந்த ஸ்கூலில் படிக்கிற பசங்களுக்குள்ளவே வந்து ஒரு ஈகோனஸ் இருக்கும் இல்லையா, நீ நான் அப்படின்ற மாதிரி, இவங்க ஒரு குரூப்பு இவங்க ஒரு குரூப்பு அப்படி இருக்கும்போது டென்னிஸ் விளையாடுற ஒரு பிரச்சனை நடக்குது. டென்னிஸ் விளையாடக்கூடிய ஒரு பிரச்சனை. அந்த டென்னிஸ் விளையாடக்கூடிய பிரச்சனையில் என்ன ஆயிடுது, ஒரு கட்டத்தில் வந்து என்ன ஆயிடுதுன்னா 2 பேருக்கு மோதல் அதிகமாகிடுது. அதை வச்சு கடைசியாக என்ன ஆயிடுது, இவங்க கட்ட கம்பு இதெல்லாம் எடுத்து போய் அவங்கள அடிக்க, அவங்க கட்ட கம்பு எல்லாம் எடுத்துன்னு இவங்க அடிக்க, இப்படி நடந்துட்டு 2 டீம்.
ஒரு 2 டீம் வாரா மாறிடுது.
அதில் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் குரங்கு குமாருடைய பிரபல rowdy குரங்கு குமாருடைய தம்பியும், இன்னொரு பக்கம் வந்து ரவி பிரகாஷ்ன்ற ஒரு சாதாரணமான அவனை வந்து ரவுடியாகணும் கல்வி படிக்கிறான், படிக்கும்போது சண்டை, அது இவங்க அடிக்கிறாங்க, அவன் எதிர்பாராமல் செத்துறான்
குரங்குகுமாரோட தம்பி
தம்பி. அப்போது குரங்குகுமாருடைய தம்பி செத்துட்ட உடனே அப்போ குரங்குகுமார் எப்படி இருக்கும், என் தம்பியை கொன்னுட்டானாயா, ஏன்னா பெரிய ரவுடி அந்த நகராட்சியுடைய தலைவராக இருக்காப்புல, அதிமுக மிக முக்கியமான புள்ளியாக இருக்காப்புல, பெரிய பல கோடிகளுக்கு அதிபதியாக இருக்காப்புல, பெரிய இது யார் அடிச்சுன்னா இந்த பசங்க.
அந்த ஏரியாவில் பெரிய தலைக்கட்டா
அப்போ காவல்துறை போது முறையாக இவங்களை கைது பண்ணுது, ஜெயிலில் போட்டுருது. இந்த 4 பேரை ஜெயிலில் போட்டுருது, சின்ன பசங்க எல்லாம் ஜெயிலில். இப்போ நான் சிறையில் இருக்கும்போது நடந்த நிகழ்வு இது. ஜெயிலில் போட்டுறாங்க. அப்போது குரங்குகுமார் என்ன பண்ணோம், சரி ஜெயிலில் போட்டாங்க, சின்ன பசங்க ஏதோ நடந்துச்சு அப்படின்னு விடலை, தான் தம்பியை கொண்டவங்கள பழி வாங்கணும் அப்படின்ற ஒரு ரவுடி இல்லையா, ரவுடிக்கே உண்டான எப்பவுமே அந்த ஒரு யதார்த்த குணம் ஒன்று. அப்போது வந்து அவர் அதை நினைக்கிறாப்புல. நினைக்கும்போது பசங்க வந்து பெயில் போகிறாங்க, சூரிட்டி போய் யார் கட்டுறாங்களோ அவங்கள கோர்ட்டில் வந்து அடித்து விரட்டுறது. யாருமே சூரிட்டி அதாவது குரங்குகுமார் கொன்ன குரங்குகுமார் தம்பிகளை கொன்ன தம்பியை கொன்ன கொலை குற்றவாளிக்கு யார் போய் சூரிட்டி நிப்பாட்டுவா? chengalpattu ல் யாருமே நிப்பாட்டு. அதுக்கப்புறம் 1 வருஷம் ஆகுது, 2 வருஷம் ஆகுது, 3 வருஷம் ஆகுது. அது பிறகு இவங்க ஹைகோர்ட்டில் போட்டு ஹைகோர்ட்டில் போட்டு ஹைகோர்ட்டில் வந்து என்ன பண்ணுறாங்க, ஒரு ஆர்டர் ஒன்று வாங்குறாங்க. இதேமாதிரி chengalpattu இல் எங்களால் ஷூரிட்டியே கட்ட முடியல அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் வேறு ஒரு கோர்ட்டில் மாற்றுறாங்க. இப்போ அங்கே போய் கோர்ட்டில் முயற்சி பண்ணும் கூட அங்கேயும் முடியாமல் ரொம்ப தவிக்கிறாங்க. இப்போ இந்நிலையில் அவன் சிறைக்குள்ளே வரும்போது சாதாரணமான ஏதோ தவறு பண்ணிட்டோமேன்னு சொல்லி ஏக்கத்தோடு வரான் இல்லைங்களா அந்த குற்றவாளியை. அப்போ அவன் என்ன ஆகிடுதுன்னு சொன்னால், அந்த சிறைக்குள்ளே வந்து அவனை பழக்க வழக்கங்கள், நட்பு அப்படி ஆகுது. இவங்களுக்கு இதுக்கு நடுப்புற வந்து சென்ட்ரல் ஜெயிலேருந்து வேலூர் மாற்றுறது, வேலூர்லேருந்து கடலூர் மாற்றுறது, இப்படி சிறை சிறையாக மாற்றும் போது அப்போ பலதரப்பட்ட ரவுடிகளும் அவங்களுக்கு தொடர்புகள் ஏற்படுறாங்க, கிடைக்கிது.
அந்த நெட்வொர்க்கு கான்டாக்ட் கிடைக்காது.
அப்போ அவனுங்களும் வந்து 4 வருஷம் சிறைக்குள்ளே இருக்கும்போது வைராக்கியம் வந்து வந்தது. ஆனால் நம்மளை வெளியே விட மாட்டேன்ட்டாங்க. அப்போ மீறி வெளியே போனால் நம்மளை கொன்னுடுவான். அப்போ அவன் கொன்னுடுவான்னு சொன்னால் யார் அவன்? kurangu kumar, அவனை கொன்னுடுவோம் நம்ம. அப்போ அதேமாதிரி ஒரு 4 வருஷம் கழித்து அவங்க வெளியே வராங்க. வெளியே வரும்போது என்ன பண்ணுறாங்க, அப்போ இந்த சிறைக்குள்ள கூட கிடைச்ச நட்பு இதெல்லாம் ஏற்படுத்திக்கிட்டு குரங்கு குமார்ன்ற மிக பிரபலமான ரவுடியை வந்து கொண்டு வர்றாங்க. இப்போ எங்கே ஆரம்பிக்குது பாருங்கள், விளையாட்டில் ஆரம்பித்தது கடைசியாக ஒரு மிகப்பெரிய ரவுடியை வந்து கொண்டு வர்றாங்க. கொண்டுடும்போது யார் கொண்டா அப்படின்னு ரவி பிரகாஷ் கொண்டாங்க. அப்போ ரவி பிரகாஷ்ன்ற பேனர் எப்படி வருது பாருங்கள், அப்படி ரவி பிரகாஷ் கொண்டுட்டாப்புல அப்படின்னு. இப்போ ரவி பிரகாஷ் அங்கே ஒரு ஆளாக வரப்ப அவரும் அதேமாதிரி நகர்மன்ற தலைவராக வராப்புல.
அதாவது இந்த லேபிள் அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த லேபிள் எடுத்துக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அப்போ அங்கே ஒரு நகர்மன்ற தலைவர் ஆகிறாப்புல. அவரும் kurangu kumar மாரியே ஒரு நிலைக்கு உருவாகும் போது மறுபடியும் அவர் கொல்லப்படுறார். வேற ஒரு குரூப் வந்து அவரை கொல்லுது. அதாவது kurangu kumar வந்து ஒரு 5 கோடி பெரிய பணக்காரன் இல்லைங்களா, அவங்க மனைவி வந்து பணம் கொடுத்து கொண்டு தான் சொல்கிறாங்க தகவல், கொண்டுட்டாங்க.
ரவி பிரகாஷ் ஒரு போட்டாங்க
அப்போது இந்த நிகழ்வுகளை அன்றைக்கே காவல்துறை துரிதமாக நடவடிக்கை எடுத்து, அவங்க ஏதோ தப்பு பண்ணிட்டாங்க, தேவையில்லாமல் வந்து ஷூரிட்டி நிப்பாட்டுற இடத்துலலாம் வந்து நீங்கள் கலாட்டா பண்ணி சரியில்லை அப்படின்னு சொல்லி அந்த பசங்களை உடனே ஜாமீனில் இருந்து அவங்க வழக்கு நடத்தி அவங்க வந்து முறையாக பண்ணியிருந்தாங்கன்னா அவன் அந்த ரவுடியை கொண்டு இருக்க மாட்டான், இவன் ஒரு ரவுடியாக இருக்க மாட்டான், இவன் இன்றைக்கி கொல்லப்பட்டிருக்க மாட்டான். இப்படி எல்லாமே நடந்திருக்கு இல்லையா? இந்த விஷயத்தை நான் அடிக்கடி நினச்சி பார்க்கறது உண்டு. இப்போ சாதாரணமான ஒரு கல்லூரியில் படிச்சுட்டு இந்த மாணவர்களுக்குள்ளே நடந்த ஒரு மோதல் வந்து கடைசியாக ரவுடி, ஒரு பிரபலமான ரவுடி, A+ rowdy கட்டத்துக்கு போயிடுச்சு இல்லைங்களா?
அப்படிங்கிற கட்டத்துக்கு போகுது.
அப்போ இந்த நிகழ்வுகள்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது காவல்துறையும் இதுக்கு ஒரு உடந்தை தான். இதெல்லாம் எப்போவுமே பார்த்திங்கன்னா ஒரு வழக்கில் வந்து யதார்த்தமாக ஒரு கொலை நடக்கும். இப்போ முட்டரவியை எடுத்துங்க, திருச்சியில் பிரபலமான ரவுடி முட்டரவின்னு சொல்லி தேவர் சமூகத்தை சேர்ந்த முட்டரவி. முட்டரவி வந்து ஒரு கபடி பிளேயர்,
ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன்
ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன். அப்போ ஊர் ஊருக்கு கபடி நடக்கும் இல்லையா? அப்போ ஊர் ஊருக்கு போகும்போது அந்த யங்ஸ்டர்ட்டு எப்போவுமே போகும்போது சண்டை சச்சரவு தான். அந்த சண்டை சச்சரவு ஒரு கொலை நடந்தது. அந்த கொலை நடந்த உடனே என்னது, அப்போ கொலை நடந்து வெளியே உள்ளே போகிறப்ப வெளியே வரப்பில் வெளியே வந்தோடனே காவல்துறை வந்து சரி ஃபஸ்ட்டு அட்டம் பண்ணியிருக்க, இனி இந்த மாதிரி பண்ணாத, வழக்கு கோர்ட்டில் நடக்குது, கேஸ் நடக்கட்டும், கரெக்டாக இரு அப்படின்னு ஒரு அட்வைஸ் பண்ணி அவனை விட்டு இருந்தாங்கன்னு சொன்னால் அவன் பிரபலமான ரவுடி ஆகிருக்க மாட்டான். அவன் வெளியே வந்தோடனே என்ன பண்ணுறான், நீ ஏரியாவில் இருக்கக்கூடாது. முதல் காவல்துறை வைக்கக்கூடிய இது என்ன, முதல்ல மீறி அவன் இருந்தாலும் கூட்டின்னு போய் பொய் கேஸாக போட்டுகிட்டே இருப்பாங்க.
திருடிட்டான், கத்தியை காட்டிட்டான், அவங்ககிட்ட பறிச்சிட்டான், இவனை மிரட்டினான், அவனை இது வந்து காவல்துறை ரொட்டீனாக பண்ணும். அப்போ இவன் என்ன பண்ணுறான்னு சொன்னால், நம்ம இங்கே இருந்தால் காவல்துறை தொந்தரவு, இப்படி பிரச்சனை இருக்குது, நம்ம வேறு எங்கேனா ஒரு இடத்துல போய் தங்கணும்னு நினைக்கிறான். அப்போ வேறு எங்கேனா போய் தங்கணும்னு சொன்னால் இவன் கொண்ட எதிர்பார்ட்டி வந்து 10-20 பேர் இவனை வந்து கொண்டுட்டாங்கன்னா பயம். அப்போது இவன் நம்ம கூட ஒரு 10 பேர் வச்சுக்கணும்னு நினைக்கிறான். அந்த 10 பேர் சேஃப்டிக்கு 10 பேரை வச்சுக்கணும்னு நினைக்கிறான்.
ஒரு சேஃப்டி.
அந்த 10 பேரை வச்சுக்கும் போது என்ன ஆகுதுன்னு சொன்னால், அப்போ அந்த 10 பேருக்கு உண்டான பொருளாதார தேவைப்படுது. அந்த 10 பேருக்கு பொருளாதார தேவைப்படும் போது அப்போ அவன் எங்கே போய் தங்கியிருக்கானோ வேறு இடத்துல, அவன் ஏதாவது சில பல வேலைகள் கொடுக்குறான், இதை செய்ய அதை செய்யின்னு. அப்போ அவனை அறியாமலே செய்ய தூண்டுது. தூண்டும் போது அப்போ தான் இவன் பிரபல ரவுடி ஆகிறாங்க. அப்போ இந்த பிரபல ரவுடி பிரபல ரவுடின்னு சொல்லக்கூடிய அத்தனை பேர் நான் என்னுடைய பார்வையில் காவல்துறை தான் உருவாக்குறதே தவிர அவங்களா உருவாக்குறது இல்லை. பிரபல ரவுடியாக ஏதோ ஃபஸ்ட்டு நடந்தது ஒரு ஆக்சிடெண்ட்டாக தான் நடக்குது. எடுத்த உடனே வந்து மிக பிரம்மாண்டமான ஒரு பெரிய ரவுடியை கொண்டு நான் ரவுடியாக போகிறேன்னு சொல்லி எவனுமே ரவுடி ஆனதில்லை. நீங்கள் வேணா பாருங்கள், ஆரம்பத்தில் இன்ன வரையிலும் அப்படி தான் இருந்துட்டு.
காவல்துறை தரப்பில் என்ன சொல்லப்படுதுன்னா, நிறைய விஷயங்களில் குறிப்பாக இந்த ரவுடிகள் உருவாவதற்கான காரணமே வந்து அவங்க வந்து சினிமாவை பார்த்து கெட்டு போயிடுறாங்க. ஸோ இது மாதிரி ரவுடிசம், இது மாதிரி சண்டை காட்சிகள், இது மாதிரி நம்ம ஹீரோயிசம் பண்ணணும், இது மாதிரி நம்ம வந்து கெத்தாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு மைண்டில் தப்பான ஒரு எண்ணத்தை வச்சுக்கிறாங்க அப்படிங்கிறாங்க அப்படின்னு போலீஸ் தரப்பில் சொல்கிறாங்களே.
என்ன அது வரலாம். நீங்கள் சொல்கிற மாதிரி சினிமாவை பார்த்து இல்லை, சினிமாவை பார்த்து கூட 10% வர வாய்ப்புகள் இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அது வந்த பிறகு நீங்கள் நினச்சிருந்தா என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு அதாவது ஒரு கொலையில் வந்து பண்ணிட்டான், இவன் எதுக்காக பண்ணான், என்ன பண்ணான்னு ஒரு டீம் வச்சு ஆராய்ஞ்சு, சரி இவன் வந்து யதார்த்தமாக பண்ணியிருக்கான் அந்த கொலை, ஏதோ அவனுக்கு ஒரு ஆபத்து வந்திருக்கு, அந்த ஆபத்து தற்காத்துக்காக பண்ணியிருக்கான், அந்த கொலையாயிடுச்சு, சரி அவன் ஒழுங்காக இருக்கானா, கேஸ் அட்டன் பண்ணுறானா அப்படின்றத பார்க்க விட்டுட்டு அவனை விரட்டு விரட்டுன்னு விரட்டினா அவன் ஓடிட்டே இருக்கான். ஓடிட்டே இருக்கும்போது அவனுக்கு தேவை பொருளாதார உதவி, ரெண்டாவது அவனுக்கு ஒரு பாதுகாப்பு தேவை, ஒரு 10 பேர், அதுக்காக அவன் இன்னும் பல கொலைகள் பண்ணுறான், வழி தவறிய சில பல தவறுகளை செஞ்சுட்டே போகிறான் போது அவனை நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ரவுடி A+ கேட்டகரியில் கொண்டு வரீங்க. நீங்கள் நினச்சிருந்தால் அந்த ஒரு கொலையோடு அவனை நிப்பாட்ட செஞ்சுருக்கலாம் காவல்துறை நினச்சிருந்தான். ஏன்னா காவல்துறையினுடைய தூண்டுதல் என்பது இன்றைக்கி அதுதான். நீங்கள் ஒரு கேஸில் போயிட்டு வந்துடுங்க, அதுக்கப்புறம் உங்களால் வீட்டில் தங்க முடியாது. ரவுடியை விடுங்க, ஒரு திருட்டு வழக்கில் கூட ஒருத்தன் போயிட்டு வந்துட்டோம், அதுக்கப்புறம் பாருங்கள் குறைஞ்சி இருக்கக்கூடிய அந்த இருக்கக்கூடிய லிமிட்டில் இருக்கக்கூடிய 10 ஸ்டேஷன்காரனும் அடிக்கடி வந்து அவனை தூக்கிட்டு போவாங்க. எங்கே நடந்தாலும் வந்து அவனை தூக்கிட்டு போவாங்க. அப்போ இது அதுக்கப்புறம்
இல்லை, அப்புறம் ஜெயிலில் இருந்து தண்டிக்கப்பட்ட நபர் வந்து மீண்டும் குற்ற செயலில் ஈடுபடுவதால் தானே காவல்துறை வந்து அது மாதிரி விசாரிக்குது. இல்லை விசாரிக்க மாட்டாங்களே.
அதாங்க, இப்போ ஒரு திருட்டு கேஸில் ஏதோ யதார்த்தமாக வந்து விளையாட்டாவோ நட்பாவோ இல்லை உண்மையிலே திருடிட்டான்னு வைங்க, ஏதோ பசிக்காக திருடிட்டான்னு வைங்க,
இல்லை, திருடினது தப்பு தானே.
திருடினது தான், அவன் ஜெயிலுக்கு போயிட்டு வரான். போயிட்டு வந்த பிறகு அவனை அந்த லிமிட்டில் இருக்கக்கூடிய 10 ஸ்டேஷன் கிரைம் ஸ்டேஷனும் வந்து எங்கே திருடு போனாலும் எங்கே வழிபறி போனாலும் இவன் தான் சொல்லி தூக்கிட்டு போய் அடிக்கிறது, தூக்கிட்டு போய் கொடுமைப்படுறது, தொடர்ந்து பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, என்னடா நம்ம திருந்தினா கூட ஏதோ ஒன்று தப்பு பண்ணிட்டோம், இனி நம்ம வந்து நல்லவனாக வாழணும்னு நினைக்கிற விட மாட்டேன் இந்த போலீஸு, திருடுண்டா
அப்படிங்கிற ஒரு மென்டாலிட்டி வந்துடுறாங்க.
உருவாக்குறது யார்? காவல்துறை. அவன் மென்டாலிட்டி உருவாக்குறது இல்லை, உருவாக்குறது காவல்துறை முக்கிய காரணம். நான் அடித்து சொல்லுவேன். நான் ஒரு கிரைம் கேஸுங்க மாட்டிச்சுன்னா முடிஞ்சுங்க. அவன் வாழ்க்கை ஃபுல்லாக அவன் ஒன்றும் இந்த ஊர்லேயே இருக்கக்கூடாது, எங்கன்னா ஓடி போடணும் தலைமறைவா.
இல்லை, சிறை என்பதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தவறு செஞ்சுட்டு வர்றாங்க அப்படின்னா அவங்கள ஒரு திருத்தி இந்த சமுதாயத்தோடு நீங்கள் மீண்டும் இணைந்து இணக்கமாக நீங்கள் வாழணும், ஒரு நல்ல முறையை வந்து நீங்கள் நல்ல வாழ்க்கையை தேர்ந்தெடுக்கணும், நல்வழியில் பயணிக்கணும் அப்படிங்கிற ஒரு திருத்துவதற்கான இடம் தானே சிறை அப்படிங்கிறது.
ஒரு ஆளை சொல்ல சொல்லுங்க, சிறைத்துறையோ காவல்துறையோ எங்களால் இவன் திருந்தனான்னு சொல்ல சொல்லுங்கள். நான் திருந்திடுறேன், நான் இனி இந்த ரவுடிஸு தொழிலுக்கு போக மாட்டேன், நான் இனி இந்த மாதிரி இதுக்கு போக மாட்டேன், திருந்திடுறேன்னு சொல்லி கடிதம் எழுதி கொடுத்தா கூட நம்பாமல் அவனை தூக்கிட்டு போய் என்கவுண்டர் பண்ணது தான் இந்த காவல்துறைகள் எல்லாமே.
இல்லை,
இப்போ சமீபத்தில்
திருச்சி கொம்பன் ஜெகன்
கொம்பன் ஜெகன்னு சொல்லிட்டு அந்த பையன் என்ன சொல்கிறான், ஒரு இதில் சொல்கிறான், நான் திருமணம் ஆயிடுச்சு, நான் ஏதோ ஒரு காலத்தவறு பண்ணேன், நான் என் மீது போடப்பட்ட குற்றச்சாட்டுகளுக்கு நான் நீதிமன்றத்தில் ஆஜராகி குற்றவாளின்னு சொன்னால் நான் சிறைக்கு போகிறேன், நிரபராதினா நான் விடுதலை ஆகிறேன், என் வழக்கு நான் பார்த்துக்கிறேன், நான் இனி எந்த தவறும் பண்ண மாட்டேன், நான் திருமணம் பண்ணிக்கிட்டேன், நான் மனைவி மக்களோடு வாழணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு பகிரங்கமாக கடிதம் இது வீடியோ பேசி அனுப்பியிருக்கான். யாருக்கு? எஸ்பிக்கு, டிசிக்கு, எல்லாருக்குமே. அவன் பேசி ஆனதுக்கப்புறம் தான் வந்து என்ன ஆகுது, அவனை தூக்கி போய் என்கவுண்டர் பண்ணுறாங்கன்னா அப்போ நீங்கள் எப்படி சொல்வீங்க சிறைவாசி ஒரு சிறைக்கு போனால் அவனை திருத்திடுவாங்க, காவல்துறை அவனை திருத்திடுவாங்கன்னு? திருந்துறேன்னு சொன்னாவே கொண்டுடுறானுங்க.
சந்தேகத்தின் பேரெல்லாம் தேட போனோம், அங்கே வந்து அவர்கிட்ட வெப்பன்ஸ்லாம் இருந்தது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க காவல்துறை. இந்த நீங்கள் சொல்கிற இந்த வழக்கில்
என்ன சொல்கிறாரு ஃபஸ்ட்டு வந்து என்ன சொல்கிறாங்க, அங்கே வந்து பன்றி மேய்க்கிற கூட்டம் ஒன்று இருக்குது, ஒரு நபர்கள் இருக்காங்க, அவங்க வழிப்பறி உட்பட எல்லாமே செய்கிறாங்க. அதை வந்து காவல்துறை ரகசிய தகவல் வந்தது. ஆய்வாளர் தலைமையில் ஒரு டீம் போட்டு நாங்கள் அனுப்புகிறோம். அந்த ஆய்வாளரும் ஏற்கனவே வந்து பனிஷ்மெண்ட்டில் வந்து டிஐஜி காத்திருப்பு பட்டியலில் இருக்கக்கூடிய இன்ஸ்பெக்டர் அவருடைய தலைமை போட்டு நாங்கள் அனுப்புகிறோம். போன இடத்துல வந்து எதிர் கத்தி காம்பு வச்சு அடித்தாங்க. அப்போ நாங்கள் வந்து தடுக்க போனோம். எதிர் தாக்குதலில் சமாளிக்க முடியாது, சுட்டோம், செத்துட்டான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ரிப்போர்ட் வருது. ரெண்டாவது டிஐஜி எஸ்பி அருண்குமார் என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், இல்லை இப்படி இந்த கொம்பன் ஜெகன் அங்கே பதுங்கியிருக்கான்னு தகவல் வந்தது, அதனால் நாங்கள் வந்து அனுப்பணும். அனுப்பும்போது அவங்க எங்களை தாக்க வந்தாங்க. அப்போ நாங்கள் வந்து திருப்பி தாக்குறது அவன் இறந்துட்டான். ஆனால் அவங்க அம்மா என்ன சொல்கிறாங்க, ஒரு நாள் முன்னாடி என் பையனுடைய பிறந்த நாளுக்கு விருந்து வச்சோம், விருந்து வச்சு அடுத்த நாளே தூக்கிட்டு போயிட்டாங்க. தூக்கிட்டு போய் 2 நாள் ஆச்சு. 2 நாளைக்கு பிறகு இன்றைக்கி வந்து என்கவுண்டரில் போட்டுட்டு நீங்கள் அடிக்க வந்தால் நாங்கள் சுட்டுட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு அவங்க தாய் சொல்கிறாங்க. ஏன்னா என்கவுண்டர் என்பது எனக்கு நல்லா தெரியும். ரூமில் வச்சு சுட்டு போட்டுட்டு வண்டியில் தூக்கி போய் போட்டு எங்கன்னா வழியில் வந்து தள்ளி விட்டு போயிட்டே இருப்பானுங்க. இதுதான் என்கவுண்டர்.
இல்லை, போலீஸார் அவங்க உயிரை தற்காத்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக சொல்கிறதுலேயும் ஒன்றும் தப்பு இல்லை அப்படிங்கிறதுல சொல்கிறாங்களே.
அது அது அந்த இது எல்லாமே பாருங்கள். அதுவும் இடது கையில் இந்த இடத்துல ஒரு கட்டு போட்டுகிட்டே இருப்பாங்க. நேற்று நடந்த காஞ்சிபுரத்தில் நடந்த 2 என்கவுண்டர் விஷயத்துலையும் கரெக்டாக இடது கையில் இந்த இடத்துல ஒரு கட்டு, இல்லைன்னா இந்த இடத்துல ஒரு கட்டு. நீங்கள் பத்திரிகையாளர் தானே, என்றைக்காவது அந்த கட்டை பிரித்து ஒரு ஃபோட்டோ எடுக்கணும்னு சொல்லி போங்க பார்க்கலாம். ஏன்னா அது ஒரு செட்டிங் கட்டு தான் ஆகும். உடனே டிஐஜி ஒருவர், ஐஜி ஒருவர் பார்வையிடுவார். அதாவது தன்னுடைய உயிரை பணயம் வைத்து ஏன் அதாவது ரவுடியை வந்து சுட்டு பிடிச்சா அவருக்கு வந்து விருது வழங்குவாங்க. என்னடா நியாயம் இது? என்ன நீ சட்டம் என்பது அது ஒரு வரைமுறை இருக்குது. அவன் குற்றவாளின்னு சொன்னால் நீதியில் முன்னாடி நிறுத்துங்க, அவன் நீதி முன்னாடி நிறுத்தி சாட்சிகள் கொண்டு வாங்க, ஆதாரங்களை கொண்டு வாங்க, நீதிபதி தண்டிப்பார். அதை விட்டு காவல்துறை நானே தண்டிப்பேன்னு சொன்னால் அப்போ சட்ட நீதித்துறையெல்லாம் எதுக்கு? எல்லாத்தையும் கழிச்சிட்டு விட வேண்டியது தானே. சர்வதிகாரி ஆட்சியில் எப்படி, மன்னர்கள் ஆட்சியில் எப்படி? அப்படியா இவன் தான் குற்றவாளி, உடனே அவனுக்கு சிரசேதம் பண்ணாங்களா இல்லையா? நம்ம ஒரு நிமிஷம் அந்த டைம் இதில் படிச்சிருக்கோம், புத்தகங்களை, வரலாறு புத்தகங்களை. அதே மாதிரி தான் இன்றைக்கி நடக்குது.
மேலும் சிறை குறித்து பல்வேறு நேர்காணல்கள் வந்து தொடர்ந்து பேசலாம். ஸோ இதுவரை உங்கள் பல்வேறு கதையும் கொடுப்பதற்கு மிக்க நன்றி சார்.
நன்றி, வாழ்த்துக்கள்.